ஏய் பொண்டாட்டி, நீ எவ்வளோ அழகுன்னு தெரியுமா? அவ்வளோ அழகு, அவ்வளோ லவ் you. சீக்கிரம் வந்துடு, மிஸ் பண்ணுறேன், மிஸ் you. Ready ஆயிட்டேன், லவ் you.
பிரபல சமையல் கலைஞராக கலக்கி வரும் மாதம்பட்டி ரங்கராஜ் ஹீரோவாக நடித்தது மட்டுமல்லாமல் சின்னத்திரையில் ஒளிபரப்பாகும் குக்கு வித் கோமாளி நிகழ்ச்சியின் மூலம் மக்கள் மத்தியில் பிரபலமானவர். இது ஒரு பக்கம் இருக்க தற்போது தன் தனிப்பட்ட வாழ்க்கையால் பல்வேறு விமர்சனங்களை சந்தித்து வருகிறார். அதாவது ரங்கராஜுக்கு ஸ்ருதி என்ற பொண்ணுடன் திருமணமாகி இரண்டு குழந்தைகள் உள்ள நிலையில் பிரபல ஆடை வடிவமைப்பாளரான ஜாய் கிரிசல்டாவை இரண்டாவது திருமணம் செய்து கொண்டார். இதற்கான புகைப்படங்களை ஜாய் தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வெளியிட இவை வைரலானது. இதைத் தொடர்ந்து ஜாய் மற்றும் ரங்கராஜ் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டதால் மாதம்பட்டி ரங்கராஜ் தன்னிடம் இருந்து பிரிந்து சென்றதாக காவல் நிலையத்தில் புகார் ஒன்றை ஜாய் அளித்தார். அது வழக்கு மேல் வழக்காக போய்க் கொண்டிருக்கும் நிலையில் தற்போது ஜாய் கிரிசல்டாவுக்கு ஆண் குழந்தை பிறந்துள்ளது. அதேபோல் இந்த குழந்தைக்கு மாதம்பட்டி ரங்கராஜ் தான் தந்தை என ஒப்புக்கொண்டதாகவும் மேலும் இதற்கான டிஎன்ஏ டெஸ்ட் எதுவும் தேவையில்லை என அவரே தெரிவித்ததாக ஜாய் கிரிசல்டா இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பதிவிட்டிருந்தார். ஆனால் இந்த கருத்து தவறானது என்றும் அதனால் இதற்கு எதிராக பதிவு ஒன்றை மாதம்பட்டி ரங்கராஜ் வெளியிட்டுள்ளதாவது, ஜாய்க்கு பிறந்த குழந்தை என்னுடைய குழந்தை என்பதை அறிவியல் ரீதியாக நிரூபித்து விட்டால் அந்த குழந்தையை வாழ்நாள் முழுவதும் நான் பார்த்து வளர்த்துக் கொள்கிறேன் என்றும் மேலும் ஜாய் கிரிசல்டாவுடன் நடந்த திருமணம் அவர் என்னை பிளாக்மெயில் செய்ததன் மூலம் நடந்தது என குறிப்பிட்டிருந்தார். இந்த நிலையில் ஜாய் கிரிசல்டாவுக்கு மாதம்பட்டி ரங்கராஜ் தனிப்பட்ட முறையில் அனுப்பிய வீடியோவை தற்போது ஜாய் கிரிசல்டா வெளியிட்டுள்ளார். குறிப்பாக அந்த வீடியோவின் கேப்ஷனில் அவர் தெரிவித்ததாவது, இந்த வீடியோ என்ன மிரட்டலின் பெயரில் அனுப்பியதா மிஸ்டர் ஹஸ்பண்ட் மாதம்பட்டி ரங்கராஜ்? மக்களே ப்ளீஸ் சொல்லுங்க, இதுல லவ்ல பேசுறாரா இல்ல மிரட்டலின் பெயரில் பேசுறாரா? கேட்கிறவன் கேனையனா இருந்தா கேப்பையில நெய் வடியுதுன்னு சொல்ற மாதிரி இருக்குன்னு அந்த பதிவில் ஜாய் தெரிவித்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது.